அந்த 3+1+1 வந்து வெறும் 5999 ரூபாய்க்கு 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 19,000 ரூபாய்க்கு காட்டு, மேட்ரஸ், பில்லோ, ஒரு சோஃபா செட்டு, ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் 19 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா 6999 ரூபாய்க்கு சோஃபா கம்பர்ட்டா கொடுத்துறோம்.
19,000 ரூபாய்க்கு.
ரெகுலரா உட்கார்ற மாதிரி நீங்க சீட்டிங் பொசிஷனுக்கு வச்சுக்கலாம். இது நீங்க இழுத்தீங்கன்னா ஓகே ஓகே, கால் நீட்டிட்டு திவானா யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபோல்ட் பண்ணீங்கன்னா கட்டலாவே ஆயிரும். நீங்க ரிலாக்ஸா வந்து ஒருத்தர் வந்து படுத்துக்கலாம். நம்ம கார்னர் வந்து பாத்தீங்கன்னா 16,000 ரூபாயில இருந்து ஒரு பிக் பா கார்னர்னா இதுலயும் வந்து உங்களுக்கு சோஃபா கம்ஃபர்ட்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன எத்தனை மாடல்
ஒரு 7 மாடல் ஹை பேக் சோஃபானா புக்காட்டிலேயே பா கார்னர்னா
இது கட்டுனா வேற என்ன தெரியல, அந்த பாய் வழியில பிடிச்சி
இதெல்லாம் தூக்கவே முடியாதுன்னா அவ்வளவு ஹெவியா இருக்கும். பஜாஜ் ECMI 0% இன்ட்ரெஸ்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. Hello all, welcome Travelling Beast. So video தொடர்ந்து இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க RAKSHA FURNITURE வந்திருக்கேன். ஸோ இங்கே நம்ம வந்ததுக்கான முக்கியமான காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், விதவிதமான காம்போ ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாத வேலையை கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோஃபா கம்பெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டை ஸ்டார்ட் பண்ணுறது அண்ணன் தான் நினைக்கிறேன். ஏன்னா சிங்கிள் சீட்ல இருந்து சோஃபா கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க, 3 சீட்டரில் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 சீட்டரில் இப்போ புதுசாக ஒரு மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இந்த வீடியோ நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. மெயினாக நம்ம ஷாப் எந்த இடத்துல கோயம்புத்தூர் லொக்கேட் இருக்கு?
அண்ணா நம்ம ஷாப் வந்துன்னா இப்போ காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வரும்னா, ப்ரோசோன் மால்ல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு 13 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம பூபதி நகர்ல RAKSHA FURNITURE வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பிரதர் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ஆனா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற காம்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெஜெண்டான காம்போனா. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் ரூட்ல வந்து 4க்கு 6.25 ரப்பர் ரூட்ல உங்களுக்கு ஒரு காட் கொடுத்துறோம். 4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு கியூட்டா ஒரு 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். பிளஸ் வந்து வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 32 ரூபா வந்து 36,000 ரூபாய் வரைக்கும் இந்த காட் போயிட்டு இருக்குங்கன்னா நம்ம வந்து இந்த காம்போ வெறும் 19,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 19,000 ரூபாய்க்கு காட்டு, மேட்ரஸ், பில்லோ, ஒரு சோஃபா செட், ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் 19 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா இதுக்கும் ECMI பஜாஜ்ல வந்து நம்ம பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குன்னா.
வெறும் 19 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா 2500 எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 10 to 15 டேஸ்ல ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
சூப்பர்ண்ணா. இது ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
இது ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர்னா. இப்போ ரெண்டாவது பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அதே ஒரு ரப்பர் ரூட்ல வந்து 5க்கு 6.25 குயின் சைஸ் காட்டுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. குயின் சைஸ் கட்டு,
குயின் சைஸ்ல காட் கொடுத்துறோம். 4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ கொடுத்துறோம். அது போக வந்து ஒரு கியூட்டா அழகா வந்து 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம். ஒரு டீபாய் கொடுத்துறோம். ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். இதெல்லாம் இல்லாம ஒரு டிவி ஸ்டாண்ட் கொடுத்துறோம்.
டிவி ஸ்டாண்ட் வந்துருதா?
இது வீடையே நடத்திடலாம்.
என்ன வீட்டை நிரப்பிடலாம் மாட்டிருக்கு. ஓகே
இது அத்தனையுமே வெளியில எடுத்தீங்கன்னா 40ல இருந்து 45 ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் 29,000 ரூபாய்க்கு இந்த அத்தனை பொருளையுமே நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. நானா 30,000 ரூபாய்க்கு இது சாத்தியமே? ஆக்சுவலா 29,000 இது எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
29,000 ரூபாய், 30,000 வெறும் 29,000 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபேமிலிக்கு தேவையான கம்ப்ளீட்டான செட் வந்து வச்சிருக்காங்க. ஒரு காம்போ ஆஃபர் கரெக்ட்டுங்களா?
காட்டு, mattress, pillow, sofa set, teapoy, TV cabinet, 2 door wardrobe, இது அத்தனையுமே சேர்ந்து வெறும் 29 ரூபா.
wardrobe
இதுக்கும் 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். கலர் கஸ்டமைஸ் கொடுக்குறோம். இதுக்கும் பஜாஜ் ECMI இருக்கு.
2 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வேணா 10 to 15 days டைம்ல 2500 extra transport charge கொடுத்தீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணா. இது ஒரு காம்போ ஆஃபர்.
நம்ம ரக்ஷால ரெகுலரா போயிட்டு இருக்கிற காம்போ இதுங்கன்னா வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 40ல இருந்து 42,000 ரூபாய் வரைக்கும் இது போறது. நம்ம வெறும் 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்ன வெறும் 26,000 ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறோம்னா 4க்கு 6.25 டீ குட்ல உங்களை காட் கொடுத்துறோம்.
26,000 ரூபாய்க்கா? ஓகேண்ணா.
4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு கியூட்டா ஒரு 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது இல்லாம ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம்.
வார்ட்ரோப்பு
இது அத்தனையுமே சேர்த்து வெறும் 26,000 ரூபாய்க்கு நம்ம ரக்ஷால வந்து எடுத்துக்கலாம்.
அண்ணா சீரியஸாக 26,000 ரூபா தானா கொடுத்துட்டு தான் இருக்க காம்போ கரெக்டுங்களா?
இது ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கிறதுனா, இது ரெகுலரா போயிட்டு இருக்கிற மாடல்னா இதுக்கும் உங்களுக்கு பஜாஜ்ல ECMI பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டும் உங்க வீட்டுக்கு வேணா 10 to 15 days 2500 extra pay பண்ணீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். ஆனா நம்ம இப்ப பெட்ரூம் காம்போலயே வந்து 4 காம்போ வச்சிருக்கோம். பெட்ரூம் செட்டுக்கு 4 காம்போ வச்சிருக்கோம்.
பெட்ரூமுக்கே 4 காம்போ.
அதுல ஃபர்ஸ்ட் காம்போ பார்க்கலாம்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 6.25 வந்து ரப்பர் ரூட்ல வந்து காட் வந்துரும்னா 4 inch mattress, 3 door wardrobe, ஒரு சைட் செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துரும். இது கூட ஒரு 3 சீட் சோஃபா வந்துரும். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து 46 to 50 வரும்னா நம்ம வெறும் 28,000 ரூபாய்க்கு இது எல்லாமே சேர்த்து கொடுக்குறோம்னா king size cot, 4 inch mattress, 2 pillow, 3 door wardrobe, storage dressing table வந்துடும்.
ஆமாண்ணா. இது எல்லாமே சேர்த்து
பிளஸ் வந்து ஒரு 3 சீட் சோஃபா வந்துடும். இது அத்தனையுமே சேர்த்து வெறும் 28,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
சோஃபா வந்து. ஸோ கண்டிப்பாக நீங்களே செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் தனியாக வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும். ஏன்னா இந்த கட்டில் இது மட்டுமே இன்னைக்கு வந்து மேட்ரஸ் மட்டும் என்ன ப்ரைஸ் நல்லா தெரியும்.
கட்டலெல்லாம் உங்களுக்கு லக்ஸுரி லுக் இருக்கும்னா பாலிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வுட் ஃபினிஷிங்ல பக்காவா ஃபினிஷ் ஆகி வந்துடணும்.
நல்லா கிராண்டான ஒரு கட்டில் கரெக்டுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? சோஃபா
இதுல வந்து காட் வந்து நீங்க டீ குட் காட் போட்டீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு லுக் வைஸ் இருக்காதுன்னா இது ரோஸ் வுட் தான் நல்லா இருக்கும்.
இருக்காது, நல்லாயிருக்கும், போட்டு கொடுத்துடலாம்.
டீ குட் வேணும்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி போட்டு கொடுத்துடலாம்.
சூப்பர். அடுத்துனா
நான் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் பெட்ரூம் காம்போனா இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு ரப்பர் வுட்ல 5க்கு 6.25 உங்களுக்கு காட் வந்துடும்.
குயின் சைஸில்
4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ வந்துடும். 2 டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும்னா அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 சீட் சோஃபா, ஒரு டீ பாயினா. இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் 50,000 ரூபா வரும்னா நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு 10 to 15 டேஸ்ல வீட்டுக்கு வேணும்னா ஒரு 2500 எக்ஸ்ட்ரா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா கொடுத்துடலாம்னா இதுக்கும் பஜாஜ்ல ECMI இருக்குண்ணா.
இஎம்ஐயோட கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமா,
இந்த காம்போமே பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதான் ஒவ்வொன்றுமே பார்க்கும்போது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு டவுட் தான் எல்லாத்துக்கும் இருக்குது. கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்கிறது தான்.
இல்லைண்ணா இதெல்லாம் வந்து ரெகுலரா நம்ம கொடுத்துட்டு இருக்க காம்போனா. அதாவது இந்த வீடியோக்கு போடுறோம், அடுத்த வீடியோக்கு இது இருக்காது அப்படின்னாலும் இல்லைன்னா நம்ம ரெகுலராகவே நீங்க எப்போ வந்து கேட்டீங்கனாலும் இந்த காம்போவெல்லாம் அவைலபிளாக தான் இருக்கும்.
ம் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிட்டே கூட போய்க்கலாம் லைவா கரெக்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர். அடுத்துனா
நான் இது வந்து பாத்தீங்கன்னா இத்தாலியன் பார்ட்டிகல் போர்டுனா இத்தாலியன் பார்ட்டிகல் போர்டுலயே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா குயின் சைஸ் காட்டு, உங்களுக்கு ஹெட் சைட்ல வந்து ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓகே. ஓ ஸ்டோரேஜ் வந்துடுது.
ஆமா, அது கூட வந்து 4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு 2 டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள்னா இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் 45 to 46 வரும்னா நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு cot, headrest, head side storage, mattress, 2 pillow, 2 door wardrobe, dressing table, side டேபிளோட சேர்த்து நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இல்லை table 30,000 ரூபாய்க்கு தரீங்க கரெக்டுங்களா? சூப்பரான ஒரு காம்போ. இப்போ நீங்கள் பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா இது எடுக்கலாமா இது எடுக்கலாம்னு கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
இது ஒரு காம்போ ஆஃபர். அடுத்து பிரதர்.
ஆனா இப்ப பார்க்க போறது இத்தாலியன் போர்டுல நம்ம குயின் சைஸ் பார்த்தோம். அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ்ல கொடுக்குறோம்.
ஆமாண்ணா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 காரைகள் காட்டு வந்துரும்.
ஓ கிங் சைஸ்
உங்களுக்கு ஹெட் சைடு வந்து ஸ்டோரேஜ் வந்துரும். 4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ, 3 டோர் வார்ட்ரோப், ஒரு சைட் செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள்னா இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 55ல இருந்து 60 ரூபா வரைக்கும் வரும்.
டேபிள்.
நம்ம வெறும் 40,000 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தண்ணி ஊத்தி தொடச்சிக்கலாம். இந்த board உப்புறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வராதுன்னா ஒரு 10 பேர் ஏறி நின்னாலும் உங்களுக்கு வந்து கிராக் ஆகிறதோ உடையிறதோ அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காதுன்னா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
Okay, கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராது.
இதுக்கும் ஈஸி இஎம்ஐ பஜாஜ்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வேணும்னா 2500 எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 10 to 15 டேஸ்ல ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
ஹோம் டெலிவரி பண்ணி இது ஓப்பன் ஆகுது. எல்லா இதுக்குமே வந்து இந்த 2500 சார்ஜஸ் நார்மலாக இருக்கும்.
ஆனா 2500 ஒரு 3 டெலிவரி வைக்கலாம்னா மேக்ஸிமம் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 10,000 ரூபா வரைக்கும் வாடகை வரும்.
ஓகே,
நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்றதுக்காக 2500.
வரும். சேர்த்து நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாண்ணா.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர் காம்பினேஷன் இருக்குங்களா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்டும் பண்ணிக்கலாம், ரோஸ் குட்டும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்
ரெண்டு கலர் வந்து காம்பினேஷன் இருக்கு. ஒரே மேட்சிங்கா வேணாலும் பண்ணிக்கலாம், இல்ல டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் கலர் வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக பெட்ரூம் காம்போல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட காம்போ இருக்குது.
4 மாடல் இருக்குங்க.
அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தோம்
ஆனா இப்ப பார்க்க போறதுன்னா நம்ம ரக்ஷா ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே ஒரு காம்போ வந்து ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம்னா அது இந்த காம்போ தான்.
கொடுத்துட்டு இருக்குது.
அதுவும் இல்லாம அதே ரேட்டுக்கு, அப்ப என்ன ரேட்டு கொடுத்தோமோ அதே ரேட்டு வரைக்கும் இப்ப வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதே ரேட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா குயின் சைஸ்ல வந்து 80% டீ குட்ல வந்து உங்களுக்கு லக்ஸூரியா அழகா ஒரு கியூட்டா ஒரு காட்டு வந்துரும். கூடயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்ரஸ் வந்து 5 காரைகள்ல 4 இன்ச் மேட்ரஸ் வந்துரும், 2 பில்லோ வந்துரும், ஒரு luxury sofa set 3+1+1 ஒரு லக்ஸுரி சோஃபா செட், ஒரு டீபாய்.
டீபாய்.
இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் 50,000 ரூபா வருங்க. நம்ம வெறும் 29,000 ரூபாய்க்கு இது ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் அதே 29,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், ஒரே காம்போ ரேட், அதே ரேட்டில் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 15 days all over Tamil Nadu 2500 extra pay பண்ணீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
Tamil Nadu
இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆனா இப்ப பார்க்க போறது உங்க ஃப்ரெண்டுக்கு மேரேஜா இருந்துச்சுன்னா கிஃப்ட் பண்ணலாம். பிளஸ் வந்து ஏதாவது நீங்க சொந்தக்காரங்களுக்கு வாங்கி தரோம்னா கிஃப்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கிஃப்ட் பண்றதுக்கு ஒரு பெஸ்டான காம்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காம்போ தானா. இது வந்து வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 65 to 70 ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் 44,000 ரூபாய்க்கு ஃபுல் டீ குட்ல வந்து 5 காரைகள் காட் கொடுத்துறோம், 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துறோம், 2 பில்லோ கொடுத்துறோம், ஒரு 5க்கு 3 டைனிங் டேபிள் கொடுத்துறோம், ஒரு luxury sofa 3+1+1 luxury sofa கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம், 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம்னா இது அத்தனையுமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல 65 to 70 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 44,000 ரூபாய்க்கு இது அத்தனையுமே சேர்த்து கொடுக்குறோம்னா இதுல வெறும் 44 ரூபாய்க்குனா இதுல என்னன்னா சோஃபா வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
44,000 ரூபாய்க்கு.
பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மாடலும் ரெண்டு மாத்திக்கலாம்.
ஓ, இது விட்டா வேற மாடல் அப்படின்னு
இது இல்லாம வேற மாடலும் ரெண்டு மாத்திக்கலாம். அதை நீங்க வந்தீங்கன்னா நம்ம இங்க சோஃபா கலெக்ஷன்ல பார்த்து உங்களுக்கு எது ஓகேவோ அதை எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலரும் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாடல் இருக்கு, ஆப்ஷன் சூப்பர்
ஆமா, இந்த மேக் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு வேணா 3500 நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும்னா உங்களுக்கு 10 to 15 டேஸ்ல கொடுத்துடலாம். கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
இருக்கு,
ஈஸி இஎம்ஐ பஜாஜ்ல பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனா இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80% நம்ம பொருளே வந்து பாத்தீங்கன்னா டீ குட்ல கொடுக்குறோம்.
ஓகே,
பேலன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வார்ட்ரோப், இது மட்டும் தான் உங்களுக்கு பார்ட்டிகல் போர்டில் வரும். இதுல என்னன்னா உங்களுக்கு 5க்கு 6.25 டீ குட்ல ரெண்டு டிசைன் மாத்திக்கலாம்.
ரெண்டு டிசைன் பார்த்துக்கலாம்.
ஆல்ரெடி வந்து காம்போல ஒரு டிசைன் போட்டிருக்கோம், அது மாத்திக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டிசைன் வேணாலும் மாத்திக்கலாம். இது ஃபுல் டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 6.25 உங்களுக்கு காட் ஒன்று வந்துரும். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துரும்னா போனல் கிடையாது. 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துரும். பிளஸ் அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும்னா கியூட்டா அழகா டீ குட்லயே வந்து 3+1+1 சோஃபா செட் வந்துரும். குஷன் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா டீ குட்லயே வந்து உங்களுக்கு ஒரு டீ பாய் ஒன்று வந்துரும்.
டீ குட்லேயே
இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல 85,000 ரூபாயில இருந்து 90,000 ரூபாய் வரும்னா நம்ம வெறும் 60,000 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே நம்ம வந்து கொடுத்துறோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா இப்ப பார்க்க போறது 75,000 ரூபாய் காம்போனா மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.25 இருந்து 1.35 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 75,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 6க்கு 6.25 ரப்பர் வுட்ல கிங் சைஸ் காட் கொடுத்துறோம்.
கிங் சைஸ் காட்டே வந்துருதுங்க.
கிங் சைஸ் காட் கொடுத்துறோம். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துறோம். ஒரு 6க்கு 4 டிவி கேபினட் கொடுத்துறோம். ஒரு 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். ஒரு லக்ஸரி சோஃபா செட்னா வெளியில போய் எடுத்தீங்கன்னா 36 ரூபா 38 ரூபா வரும். அந்த மாதிரி ஒரு luxury sofa set 3+1+1 கொடுத்துறோம்.
இதுவும் நீங்க கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீ குட் டீ பாய் கொடுத்துறோம். சப்போஸ் உங்களுக்கு டீ குட் டீ பாய் வேண்டாம், எனக்கு அதுக்கு மேட்சிங்கா டீ பாய் கொடுங்க, அதையும் கொடுத்துடலாம்.
அதையும் பண்ணிடலாம்.
அது இல்லாம 90% டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா 4க்கு 3 4 சேர் குஷனோட உங்களுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துறோம்.
டேபிள் வந்துருது.
இது எல்லாமே சேர்த்து ரக்ஷா பர்னிச்சர்ல 75,000 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1.25ல இருந்து 1.35 வரைக்கும் வரும்.
கிட்டத்தட்ட அப்படியே பாதி விலைக்கு நீங்க தரீங்க, கரெக்ட்டுங்களா?
பாதி விலைக்கு நம்ம தரோம்னா.
எப்படி
ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம். ஷோரூமுக்கு என்ன ரேட்டுக்கு சப்ளை பண்றோமோ அந்த ரேட்டுக்கு கஸ்டமர் கொடுக்குறோம்.
அதுதான்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு 41 ஃபர்னிச்சருக்கு வந்து நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா இன்னைக்கு நேத்து பண்ணல, கரெக்ட்டுங்களா?
ஆமா, நான் 25 இயர்ஸா வந்து நம்ம மேனுஃபேக்சரிங்ல தான் இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ரெண்டாவதுனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு 13 ரூபா வரும்னா.
கிலோமீட்டர் கண்டிப்பா.
ஏன்னா இது ஒரு வண்டி வேணும்னா, ஒரு தனியா ஒரு வண்டி வேணும். கிலோமீட்டருக்கு வந்து 13 ரூபா 17 ரூபா வரும்னா 4 ரூபா வந்து நம்ம ரக்ஷா ஏத்துக்கும். 13 ரூபா மட்டும் கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 10 to 15 டேஸ்ல உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
வீட்டுக்கே.
வீட்டுக்கே பண்ணிடலாம்.
வந்து பண்ணிடலாம்.
இதுக்கும் பஜாஜ் ECMI 0% இன்ட்ரெஸ்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துட்டு அடுத்த
பண்ணி கொடுத்துடலாம். ஆனா இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்விங் ஒர்க் பண்ண டீ குட்ல ஒரு காட்டுனா.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கொஞ்சம் கூட உங்களுக்கு பிளையே இல்லாம full and full carving work பண்ணி 90% டீ குட்ல வந்து ஒரு காட்டு வந்துரும்.
காட்டு வந்துரும்.
கிங் சைஸ்ல காட்டு வந்துரும். 90%னா 10% மட்டும் உங்களுக்கு பிளாட்ஃபாரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா முக்கால் இஞ்சில பிளை போட்டிருப்போம்னா.
ஓப்பனா சொல்லிடுறது.
ஆமா, முக்கால் இன்ச்சு பிளை போட்டிருக்கோம். மீதி எல்லாமே உங்களுக்கு சட்டம், குறுக்கு சட்டம், ஹெட் சைடு, லெக் சைடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்லயே வந்துரும். இழப்பு கனம் போக 1.25 இன்ச்சு வந்து திக்னஸ் வரும். எல்லா கொத்து கனம், இழப்பு கனம் எல்லாம் போக 1.25 இன்ச்சு வந்து உங்களுக்கு திக்னஸ் வரும். அந்த மாதிரி ஒரு காட்டு 6க்கு 6.25 ஒரு காட் கொடுத்துறோம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துறோம் 8 இன்ச்ல. அது போக 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம்.
3 டோர் வார்ட்ரோப்.
அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6க்கு 4 டிவி கேபினட் கொடுத்துறோம். ஃபுல் டீ குட்ல 4க்கு 3 12 mm கிளாஸ்ல 4 சேரோட டைனிங் டேபிள் கொடுத்துறோம். ஒரு luxury sofa set 3+1+1 luxury sofa set கொடுத்துறோம். இதுவும் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். இந்த பொருள் அத்தனையுமே வெளி மார்க்கெட்ல 1.35 டு 1.40 வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் 85,000 ரூபாய்க்கு இந்த அத்தனை பொருளையுமே கொடுத்துறோம்.
85,000.
வெறும் 85,000 ரூபாய்க்கு.
இல்ல, இதெல்லாம் மொத்தமா என்னென்ன பொருள் கொஞ்சம் டக்குன்னு மறுபடியும் சொல்லுங்களேன்.
கட்டலு, மெத்த, தலகாணி, sofa set, teapoy, dining table, 3 door wardrobe, TV cabinet.
Cabinet.
8 பொருள் சேர்ந்து உங்களுக்கு தலகாணியோட சேர்ந்து 9 பொருள் சேர்ந்து உங்களுக்கு வெறும் 85,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா 29 ரூபா காம்போ நம்ம எப்படி ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி தானே இந்த பிக் பட்ஜெட் காம்போவும் கொடுக்குறோம். 1 லட்ச ரூபாய்க்கு 10 பொருள் கொடுக்குறோம்.
10 பொருள்.
1 லட்ச ரூபாய்க்கு 10 பொருள் கொடுக்குறோம். எல்லாமே சின்ன சின்ன பொருள் எல்லாம் நல்லா பெருசா பிராண்டடா இருக்கும்.
எல்லாம் கிங் சைஸ்.
ஆமா, கட்டல் வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ்ல உங்களுக்கு head side box, side drawer, under பாக்ஸோட வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 6.25 கிங் சைஸ் ரப்பர் வுட் காட் வந்துரும்.
காட் வந்துரும்.
இந்த காட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி மாத்திக்கலாம். ரெண்டு டிசைன் இருக்கு, மாத்திக்கலாம். இது போக வந்து 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு 3 டோர் வார்ட்ரோப், 7க்கு 3ல கலசம் வச்ச உங்களுக்கு பூஜா ஸ்டாண்ட் ஒன்று வந்துரும்.
3 door.
பிளஸ் இதுலயும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்ன கலர் கேட்கறீங்களோ கொடுத்துக்கலாம். 90% டீ குட்ல வந்து டைனிங் டேபிள் 4க்கு 3 4 சேரோட வந்துரும்னா.
நாலு chair.
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஷனும் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது இல்லாம உங்களுக்கு வந்து பாக்ஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும். 6க்கு 6 டிவி கேபினெட் வந்துரும். லக்ஸரி சோஃபா செட்னா வெளியில 38 டு 40 ரூபாய் எடுக்கிற luxury sofa set 3+1+1. இது மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா டஸ்ட் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃப், 450 GSMல உங்களுக்கு நல்ல ஹெவி கிளாத் கொடுத்துட்றோம். இதுல ஒரு செட்டு வந்துரும். 3+1+1 செட்டு வந்துரும். இது கூட வந்து ஒரு டீபாய் வந்துரும்.
டீபாய் மேல இருக்கு இந்த செடி வந்துருமா?
வேணும்னா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. இது எல்லாமே சேர்த்து இந்த 10 பொருளுமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல 1.5ல இருந்து 1.75 வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு இந்த 10 பொருளையுமே நம்ம கொடுக்குறோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா இது வந்து மெகா டீ குட் காம்போனா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90%ல ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லயே வந்துரும். என்னென்னு காமிக்கிறேன்னா 6க்கு 6.25ல ஃபுல் டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி காட் வந்துரும்.
ஹெவி காட்டு இங்க பாரு.
ஹெவி காட்டு காலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இலப்பு கணம் போக 4 இன்ச்சு வந்து சுத்தமா வந்துரும். இலப்பு கணம் போக 3 இன்ச்சு 3.25 இன்ச்செல்லாம் இல்ல, இலப்பு கணம் போக 4 இன்ச்சு சுத்தமா வந்துரும்.
வா, இது கட்டுலாம் வேற என்ன தெரியல, அந்த பாம்பு வழியில பிடிச்சி இழுத்துட்டு
இதெல்லாம் தூக்கவே முடியாதுன்னா அவ்வளவு ஹெவியா இருக்கும். பிளஸ் வந்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 4-5 மாடல் வந்து நீங்க மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம். ஓகே,
நீங்க ஷாப் வந்தீங்கனாலும் சரி, இல்ல நாங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து போட்டோ வேணாலும் அனுப்புறோம். அதுல எந்த கட்டல் செலக்ட் பண்றீங்களோ அந்த கட்டல் கொடுத்துடலாம். 100% டீ குட்லயே உங்களுக்கு வந்து காட்டு வந்துரும். ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ல வந்து உங்களுக்கு பில்லோ டாப்போட வந்துருங்க.
பில்லோ டாப்போட.
ஆர்த்தோ மேட்ரஸ் உங்களுக்கு பில்லோ டாப்போட நம்ம வந்து இதுக்கு கொடுத்துறோம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 2 டோர் டீ குட்லயே வந்து வார்ட்ரோப் வந்துரும். டீ குட்லயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும். அது போக வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 3 டைனிங் டேபிள் டீ குட்லயே வந்துரும்.
ஸோ இது கம்ப்ளீட்டாக டீ கரெக்டுங்களா?
இது 5க்கு 3 கம்ப்ளீட்டா டீ குட்லயே வந்துரும். ஒரு கியூட்டா அழகா லக்ஸுரி 3+1+1 டீ குட்ல வந்து இன்க்ளூடிங் குஷனோட வந்து உங்களுக்கு ஒரு சோஃபா செட் வந்துரும்.
சோஃபா செட்டு,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 mm கிளாஸ் போட்டு ஒரு டீ டேபிள் வந்துரும்னா காட்டுக்கு சைட்ல வைக்கிற சைட் டேபிள்னா அதுவும் உங்களுக்கு டீ குட்லயே வந்துரும்.
அதுவும் டீ கூட்டு.
நான் இப்ப காமிச்ச எல்லா பொருளும் இல்லாம ஒரே ஒரு இத்தாலியன் பார்ட்டிகல் போர்டில் ஒரே ஒரு 6க்கு 6 வந்து டிவி கேபினெட் மட்டும், இது மட்டும் தான் உங்களுக்கு இத்தாலியன் போர்டில் வரும்னா மற்ற எல்லா பொருளுமே வந்து டீ குட்ல வந்துரும்.
மீதி எல்லாமே டீ கூடு தான்.
ஏன்னா இது வந்து நம்ம டீ குட்ல பண்ணலாம், காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும்.
ஜாஸ்தியாயிரும்
இப்போ இந்த பொருள் மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 லட்ச ரூபா வரைக்கும் வரும்.
கண்டிப்பா.
மார்க்கெட்ல நீங்க ஒரு பிராண்டட் ஷோரூம் போய் நீங்க எடுத்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபா வரும். நம்ம வெறும் 1.25 லட்ச ரூபாய்க்கு இந்த 10 பொருளையுமே கொடுக்குறோம்.
1.25 லட்சம் ரூபாய்க்கா
வெறும் 1.25 லட்ச ரூபாய்க்கு இந்த 10 பொருளுமே கொடுக்குறோம்.
டீ கூட்டில் அதுவுமே
நான் உதாரணத்துக்கு இந்த சோஃபா நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா 44,000 ரூபாய் கம்மி எடுக்க முடியாது.
சூப்பர்ண்ணா.
அதோட அந்த ரெஸ்டோட திக்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 1.75 இன்ச்சு கனம் இருக்குங்க.
திக்னஸ் இருக்குது கரெக்டுங்களா?
அந்த திக்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 1.75 இன்ச்சு கனம் இருக்கும். உங்களுக்கு கிரெயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நேச்சுரலா அதுல என்ன கிரெயின்ஸ் இருக்கோ அதே கிரெயின்ஸ் தான் பக்காவா இருக்கும்.
நேச்சுரல் கிரெயின்ஸ் சூப்பர்ண்ணா,
எல்லாத்துக்குமே உங்களுக்கு 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 10 to 15 days டைம்னா வெளியூருக்கு அனுப்புற மாதிரி இருந்தா ஆல் ஓவர் தமிழ்நாடு 13 ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ வந்து அவைலபிள் இருக்குன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
அவைலபிள். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வந்து சோஃபா கம்பர்ட்லயே வந்து ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்டோட வந்து ஒரு புது பொருளை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 பேர் வந்து ரிலாக்ஸா உட்காந்துக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் ஃபோல்டிங் இருக்கு, நீங்க ஹெட்ரெஸ்ட் வந்து ஃபோல்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். ரெண்டாவது வந்து இது திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப்பிங் வேணும்னா இது அழகா தள்ளி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப்பிங்க்கு 3 பேர் ரிலாக்ஸா படுத்துக்கலாம். இந்த சோஃபா கம்பர்ட்டை நீங்க வந்து பாத்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 19,000 ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியோட 10 to 15 டேஸ்ல தரோம்.
அண்ணா 19,000 ரூபா மட்டும் தானா எல்லாமே சேர்த்து?
வெறும் 19,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தரோம். வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 32 ரூபாயில இருந்து 34 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
நம்ம கலர் கஸ்டமைஸ் பண்ணி 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்து வெறும் 19 ரூபாய்க்கு all over Tamil Nadu free delivery கொடுக்குறோம். இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேயே சோஃபா கம்பர்ட் வந்து மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத ரேட்ல நாங்க கொடுக்க போறோம். 14,999 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு free delivery all over Tamil Nadu தரப்போறோம். இதோடைய அவுட்டர் டு அவுட்டர் பாத்தீங்கன்னா 5 ஃபீட்ல வந்து நம்ம பண்ணியிருக்கோம். 2 பேர் வந்து ரிலாக்ஸா தூங்கிக்கலாம். உங்களுக்கு கப் ஹோல்டரும் வந்துரும். இது நம்ம எப்பயுமே ரெகுலரா சோஃபா கம்பர்ட்ல என்னென்ன 3 in 1 ப்ராடக்டா யூஸ் பண்றோம்ல அதே மாதிரி இதையும் நம்ம சேமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல 2 ஆள் வந்து ரிலாக்ஸா வந்து உட்காந்துக்கலாம். பிளஸ் வந்து இதையும் நீங்க திவான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
திவான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கால் வந்து நீட்டிட்டு ரிலாக்ஸாக டிவி பார்த்துக்கலாம். ஸ்லீப்பிங் வேணும்னா ஸ்லீப்பிங் மோடுக்கும் போய்க்கலாம். அழகா ரெண்டு பேர் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் இருக்கு, 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. பஜாஜ் ECEMI வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு அவைலபிள் இருக்கு. வெளி மார்க்கெட்ல வெறும் சிங்கிள் சோஃபா செட் மட்டும் எடுத்தீங்கன்னா, வெறும் சிங்கிள் மட்டும் எடுத்தீங்கன்னா 8000 9000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே நாங்க சிங்கிள் 6999 ரூபாய்க்கு சோஃபா கம்பர்ட்டா கொடுத்துட்றோம். இதுல வந்து நீங்க ஸ்லீப்பிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உட்காருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட all over Tamil Nadu 10 to 15 days உங்க வீட்டுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்றோம். இதுக்கும் பஜாஜ் ECEMI இருக்கு. 6999 ரூபா மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியோட ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம்.
ஸோ இது எப்படி நான் யூஸ் பண்ணுறது பேசிக்காக?
இது யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா உட்கார்ற மாதிரி நீங்க சீட்டிங் பொசிஷனுக்கு வச்சுக்கலாம்.
ஓகே,
ப்ளஸ் வந்து திவானா யூஸ் பண்ணோம்னா இது நீங்க இழுத்தீங்கன்னா ஓகே ஓகே கால் நீட்டிட்டு திவானா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை ஃபோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டலாவே ஆயிரும். நீங்கள் ரிலாக்ஸாக வந்து ஒருத்தர் வந்து படுத்துக்கலாம், பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. இது வெறும் 6990 ரூபா ஃப்ரீ டெலிவரியோட.
Free delivery all over Tamil Nadu 10 to 15 days டைமில் கொடுத்துடலாம்.
வேற கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
கலர் வந்து உங்களுக்கு இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 கலர் இருக்குங்க. எந்த கலர் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம்.
50 கலர் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது 3+1+1. நம்ம கிட்ட 6000 ரூபாயிலிருந்து 48,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு 3+1+1 வந்து அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்லேருந்து ஹெவி பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு ரெக்ரான்ல இருந்து உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் இருந்து உள்ள போடுற 80 டென்ஷன் ஃபோம்ல இருந்து ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங்ல இருந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா மாடலுமே அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபாயில இருந்து 48,000 ரூபாய்க்குள்ளார எல்லா சோஃபாவும் வந்துடும். உங்களுக்கு சோஃபா கலெக்ஷன்ல தனித்தனியா ரேட்டோட பார்க்கணும்னா எங்களோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்ஸ்டா பேஜ்ல எல்லா சோஃபாவோட ரேட்டோட உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்க தாராளமா அதில் பார்த்துட்டு நீங்க எங்களுக்கு புக் பண்ணலாம்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ வந்து கார்னர் பார்க்க போறோம்னா நம்ம கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாயிலேருந்து 48,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு யூனிக்கான ரொம்ப பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் நிறைய கார்னர்ஸ் இருக்குன்னா நம்ம இப்போ பேசிக்காக வந்து ஹை பட்ஜெட்டில் இருக்கிற கார்னர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா RAKSHA FURNITURE, AJ ஃபர்னிச்சரோட இன்ஸ்டா வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா சோஃபாவும் அதில் ரேட்டோட இருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கலாம்ண்ணா.
ஸோ ஒவ்வொரு மாடலும் தனியாக அதில் வீடியோஸ் போட்டிருக்கீங்க.
சரிங்களா? எல்லாமே ஒவ்வொரு மாடலுக்கும் தனித்தனி வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டாவில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா. அப்போ எனக்கு ரொம்ப யூனிக்காக தான் இது மாதிரி நிறைய விதவிதமாக இருக்கிறதா பார்த்துடலாங்களா?
யூனிக்காக இருக்கிறத வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிட்றேன். சரிங்களாண்ணா? மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் புக்காட்டி மாடல்னு சொல்லுவாங்க. எல்லா ஷோரூம்லையுமே பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாயிலேருந்து 60,000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே வீடியோ போடுறவங்களே பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாய் வரைக்கும் பண்ணுறாங்க. நம்ம வெறும் 35,000 ரூபாய்க்கு 2+2+ single plus corner, ஒரு டீ பை ரெண்டு பப்பியோட கலர் கஸ்டமைஸ் 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட நம்ம இந்த கொடுக்குறோங்கண்ணா.
என்ன பிரைஸ்?
இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா புக்காட்டிலேயே பா கார்னர் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 2+2+2+ கார்னர் ப்ளஸ் வந்து திவானோட வந்துடுதுன்னா அந்த மாடல் எல்லாம் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரானில் ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக வருங்கண்ணா.
புக்காட்டியில் பார்க்க வரணும் வந்துடுது கரெக்டுங்களா? ரெக்கராக கொடுத்துட்ரு. இது என்ன ஏதாவது கப்பல் மாதிரி இருக்கு?
இது வந்து போட் மாடல் செட்டுங்கண்ணா.
போட் மாடல் செட்டா?
ஆமாண்ணா. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா ஹெட்ரஸ் ஃபோல்டிங் மாதிரியே வந்து உங்களுக்கு ஹேண்ட்ரெஸ்ட்டும் ஃபோல்டிங் வந்துடும்.
ஹேண்ட் ரெஸ்ட் ஃபோல்டிங்கா?
இந்த ஹேண்ட்ரெஸ்ட் ஃபோல்டிங் இல்லாமல் இப்போ நீங்கள் ஸ்லீப்பிங் யூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, உங்கள் தலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே,
இது ஒரு 4 ஸ்டேஜ் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
தலானி மாதிரி யூஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
இது 27,000 கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர். கலெக்ஷன் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்னதுன்னா அப்படியே பஞ்சு மெத்த மாதிரி இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ கார்னர்னு சொல்லுவோம்னா ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரெக்ரானில் வந்துடும்.
ஓகே
உங்களுக்கு யூனிக்காக இருக்கும்.
ஓகே ஆமாம்.
பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். இது வெறும் 2+2+ single plus corner எடுத்தீங்கன்னா 30,000னா.
ஓகேண்ணா.
இது கூட டீ பாய் பப்பி எல்லாம் வேணும்னா 35,000 வரும்ண்ணா.
35,000 வந்துடும் கரெக்டுங்களா?
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்லைனர் கார்னர்னா, ஆமாம், ரெண்டு கார்னர்லேயும் உங்களுக்கு ரெக்லைனர் வந்துடும்.
ரெக்லைனர் கார்னரா? ஓகே
ப்ளஸ் வந்து இது வந்து டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப் போட்டிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 65 ரூபா 70 ரூபாய்க்கு போகுதுங்க.
ஓகேண்ணா,
நம்ம வெறும் 38,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சோஃபா கொடுக்குறோங்க.
கொடுத்துட்றீங்க.
ஆனால் மார்க்கெட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 48,000 55,000 ரூபா வர இந்த கார்னரு நம்ம வெறும் 36,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஒரு டீபாய் ஃப்ரீயோட நம்ம வந்து கொடுக்குறோன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3+2+ கார்னர் வந்துடும். ப்ளஸ் ஒரு அழகாக திவான் வந்துடும். திவான்லையும் ஹேண்டில் ஃபுல்லாக உங்களுக்கு கப் ஹோல்டர் வந்துடும். கஸ்டமைஸோட உங்களுக்கு கொடுத்துட்றோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா 10 to 15 days டைம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 2,500 நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்னா. இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ 0% இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிக் பா கார்னர்னா, பிக் பா கார்னரு.
என்னன்னா பிக் பா கார்னரா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சீட்ரு, ஒரு ஆம்புலஸு, ஒரு 2 சீட்ரு, ஒரு கார்னரு, மறுபடியும் ஒரு 2 சீட்ரு, ஒரு பிக் மோடோ வந்துடும், ஒரு டீபாய் வந்துடும், ரெண்டு பப்பி வந்துடும்னா.
பா
இது எல்லாமே சேர்த்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உள்ள ரா மெட்டீரியல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகாகனிலையும் பிளைவுட்லையும் கெமிக்கல் ட்ரீட் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்கோம்னா, இதில் வந்து ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 62 டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபோம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் உங்களுக்கு வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா all over Tamil Nadu 10 to 15 days வெறும் 3,500 நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? சரி, வந்ததுலேருந்து இதுதான் ரொம்ப கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சு. இது என்னதுண்ணா ஆக்சுவலா?
எதுனா ஆனால் இது வந்து நம்ம ஷாப்பில் வந்து ரெகுலராக மூவ் ஆகிட்டு இருக்கிற ஒன்றுனா, இது வந்து சோஃபா கம்பர்ட்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங் ஹெட்ரஸ் வந்துடும். இது இல்லாமல் திவானில் வந்து 6க்கு 2 உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துரும்னா, இந்த திவானில் உங்களுக்கு 6க்கு 2 ஸ்டோரேஜ் வந்துரும்னா, இந்த ஸ்டோரேஜில் வந்து நீங்கள் மேட்ரஸ் பில்லோ எல்லாமே வச்சுக்கலாம்.
ஓ, ஸ்டோரேஜோட. ஓ,
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதையே சோஃபா கம்பர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
இதில் சோஃபா கம்பர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கால் நீட்டி 3 பேர் உட்காந்துக்கலாம் அழகா, 2 பேர் வந்து ரிலாக்ஸாக தூங்கிக்கலாம். வெளி மார்க்கெட்டில் வந்து 48 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த ப்ராடக்டை கொடுக்குறோம்னா. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அதே பா கார்னர் தானா. இதுலேயும் வந்து 2+ கார்னர் ப்ளஸ் 3+ வந்து உங்களுக்கு திவானோட வந்துடும். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா இது சோஃபா கம்ஃபர்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்னா, இதுலேயும் வந்து உங்களுக்கு சோஃபா கம்ஃபர்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இதையுமா? என்னண்ணா எத்தனை மாடல்ண்ணா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
இதில் பண்ணீங்கன்னா 2 பேர் ரிலாக்ஸாக படுத்துக்கலாம், 4 பேர் ரிலாக்ஸாக கால் நீட்டிட்டு உட்காந்துக்கலாம். இதுக்கும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா சர்வீஸ் வாரண்டி வந்து 2 இயர்ஸ் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டு வெளி மார்க்கெட்டில் 70லேருந்து 75 வரைக்கும் போகுதுன்னா நம்ம வெறும் 40,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட கொடுக்குறோம்னா.
எது எடுத்தாலுமே அப்படியே பாதி விலை தான் நான் கான்செப்ட்.
ஆனால் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு 41 ஷோரூம்க்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. ஸோ சப்ளைங்
சப்ளை பண்ணுற ரேட்டுக்கு தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. இது என்னண்ணா சோஃபா? பெண்களுக்கெல்லாம் பார்த்தா அப்படியே கவர்ந்துற மாதிரி இருக்கு.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடல் ஹை பேக் சோஃபானா.
High back.
இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2+3+ கார்னர் ப்ளஸ் திவான் வந்துடும். இதில் வந்து நீங்கள் உட்காந்தீங்கன்னா ரெஸ்ட் வந்து உங்களுக்கு பக்கா சீட்டிங் இருக்குண்ணா. ஹெட்ரஸ் வந்து பக்கா சீட்டிங் இருக்கும்.
பக்கா சீட்டிங்.
இதுக்கும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குன்னா. வெளி மார்க்கெட்டில் 68 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குன்னா நம்ம வெறும் 38,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட தரங்கண்ணா.
ஸோ சார், வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டோம்.
அண்ணா சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வியெல்லாம் இருக்குது. மெயினாக வந்து நம்ம RAKSHA FURNITURE எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது மறுபடியும் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
கண்டிப்பாண்ணா. ஆனால் நம்ம RAKSHA FURNITURE வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வருதுங்கன்னா, ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு 13 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட் பூபதி நகரில் தான் நம்ம RAKSHA FURNITURE வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறீங்க. இதெல்லாம் என்ன மாதிரி வாரண்டியோட கொடுத்துட்ருக்கீங்க?
கண்டிப்பாண்ணா. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால ஷோரூமுக்கு என்ன சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோமோ அதே சேம் சர்வீஸ் வாரண்டி தான் நம்ம கஸ்டமருக்கும் கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
2 இயர்ஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம்ண்ணா.
மெயினாக நெக்ஸ்ட் டெலிவரினா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்போ எல்லாத்துக்கும் ஒரு டெலிவரி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தான் சிங்கிளாக பார்க்குற ப்ராடக்ட்டுக்கு டெலிவரி. மெயினாக டெலிவரி எவ்வளோ பண்ணி விட்ருக்கீங்க, எவ்வளோ நாள் சேஃபாக பண்ணிடுவீங்க?
ஆனால் இப்போ வந்து single sofa cum bed, 5 feet sofa cum bed, உங்களுக்கு வந்து ஹெட்ரஸ் சோஃபா கம்பர்ட், இதெல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணியிருக்கோம். ஏன் இது ஃப்ரீ டெலிவரி பண்ணியிருக்குன்னா ஒரு நாளைக்கு சாலிடாக 4 செட்டு 5 செட் வந்து நமக்கு புக்கிங் ஆகிறதுனால நிறைய கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்த 3 மட்டும் எங்களுக்கு ரெகுலராக போகிறனால ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டோம்னா, மற்றபடி வந்து உங்களுக்கு 19,000 ரூபா காம்போலேருந்து 16,000 ரூபா காம்போலேருந்து ஒரு 29,000 ரூபா காம்போ வரைக்கும் வெறும் 2,500 நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 10 to 15 days all over Tamil Nadu home delivery பண்ணிடலாம்.
பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களோட இன்ஸ்டா பேஜுமே கரெக்டாக RAKSHA FURNITURE இருக்குது.
ஏன் நம்மளோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா காம்போவும் இருக்கும், எல்லா 3+1+1 இருக்கும், கார்னர் இருக்கும். நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுலேயே ரேட் இருக்குது, அதுலேயே என்னென்ன டீட்டெயில்ஸோ எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஸோ கண்டிப்பாக இப்போ தான் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா கீழே அவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், மேலே ஸ்கோடிலும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாண்ணா.
மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Tata.